மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து திமுக கட்சியினர் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அண்ணா சிலை முன்பு மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து தாராபுரத்தில் திமுகவினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழகம் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசை கண்டித்தும் தாராபுரம் கழக செயலாளர் முருகானந்தம் தலைமையில் திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் இல பத்மநாபன், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் செல்வராஜ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஊராட்சி நகராட்சி உறுப்பினர்கள், மடத்துக்குளம் தாராபுரத்தில் உள்ள அனைத்து கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, கேடு கேடு, பாஜக நாட்டுக்கே கேடு. பழிவாங்காதே, பழிவாங்காதே, தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்காதே.
ஊட்டாதே.
வரியை நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம்,
வரியை நாங்கள் கோடி கோடியாய் கொடுக்கிறோம்.
நிதியை நீங்க முட்டை முட்டையா கொடுக்கிறீங்க.
நிதியை நீங்க முட்டை முட்டையா கொடுக்கிறீங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மோடி அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மோடி அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாசிச அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டிற்கு நிதியை ஒதுக்கீடு. வரி வாங்க தெரியுதா? நிதி கொடுக்க தெரியாதா? டெல்லியில் கிண்டிய அல்வாவை நிதியை முட்டையாய்த்தான் தருவீங்களா? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம். மோடி அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம். இங்கு நடைபெற்ற நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்த.